சமையலறையில் இருக்கக்கூடிய பதினைந்து பதினாறு பொருட்கள் இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற நோய் தொற்றுக்கள் மட்டுமல்ல, உடல்ல நோயே வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முடைய தமிழ் சமூகம் மறந்துவிட்டது. இன்றைக்கு தொன்று தொட்டு சங்க இலக்கியங்கள்ல கூட ஒவ்வொரு உணவை சமைக்கும் போதும் அந்த உணவுக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான கவனமான மூலிகைகள் எவை, அவற்றை நாம் உணவோடு கலக்கும் போது அவை நமக்கு எவ்வாறு நல்ல பலனை அளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்களும் தொன்று தொட்டு பாரம்பரியங்களும் இருந்த நிலையில நாம் இதை மறந்து போய் இன்றைக்கு நவீன வகை சமையல் முறைக்கு மாறியதாலோ என்னவோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நோய்களால் நாம் அவதிப்படுறோம். சமையலறையில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை. நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். சமையலறையில் இருக்கக்கூடிய பதினைந்து பதினாறு பொருட்கள் இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற நோய் தொற்றுக்கள் மட்டுமல்ல, உடல்ல நோயே வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முடைய தமிழ் சமூகம் மறந்துவிட்டது. இன்றைக்கு தொன்று தொட்டு சங்க இலக்கியங்கள்ல கூட ஒவ்வொரு உணவை சமைக்கும் போதும் அந்த உணவுக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான கவனமான மூலிகைகள் எவை, அவற்றை நாம் உணவோடு கலக்கும்போது அவை நமக்கு எவ்வாறு நல்ல பலனை அளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்களும் தொன்று தொட்டு பாரம்பரியங்களும் இருந்த நிலையில நாம் இதை மறந்து போய் இன்றைக்கு நவீன வகை சமையல் முறைக்கு மாறியதாலோ என்னவோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நோய்களால் நாம் அவதிப்படுறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சமைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? முருங்கை கடுமையான பித்தம் மற்றும் வாதத்தை கொண்டிருக்கக்கூடிய, பித்த வாயு குணத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே வயிற்றால போகும், வாந்தி எடுக்கும், உடல் மாந்தமாயிரும், அஜீரணமாகும். அப்போ இதை மாத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முருங்கைக்கீரை சமைக்கும் போதே ஒரு கட்டி வெல்லத்தை இட்டு நம்ம சமைக்கணும். அப்போ நமக்கு என்ன ஆகும்? அந்த பித்தமும் வாதமும் குறையும் போது நமக்கு முருங்கைக்கீரை சாப்பிடும்போது எந்த சிரமமும் ஏற்படாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொன்று தொட்டு நம்முடைய சமையல் இருந்த விஷயத்தை நாம் மறந்து போனதால் தான் இன்றைக்கு நோயால் அவதிப்படுறோம். இன்றைக்கு உங்களோடு நம்மளுடைய சமையலறையில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை ஓமம்.
இன்றைக்கு ஓமத்திற்கு உக்ரகந்தா அப்படின்னு பேர். கடுமையான வாசனையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளாக ஓமத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு காலத்தெல்லாம் மூக்கு பொடின்னு ஒன்று போடுவாங்க தெரியுமா? சைனஸ் தொந்தரவு, மூக்கு அடைப்பு ஏற்படும் போது, மூக்கில் தசை வளர்ச்சி வருது அப்படின்னும் போது மூக்கு பொடியை போடுவாங்க. Ayurveda த்தில் நாசிகாசூரணம்னு ஒன்று இருக்குது. நாசிகாசூரணம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இன்ஹேலர். இந்த மாதிரி மூக்கடைப்பு ஏற்படும் போதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமத்தை எடுத்து நல்லா நசுக்கி ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதை மூக்குக்கு வெளியில் வைத்து நாம் உறிஞ்சினாலே போதும், உடனே அது மூக்குக்குள்ளே போய் உள்ளே இருக்கக்கூடிய கட்டை விடுவித்து நம்ம சுலபமாக சுவாசிக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய அழகான ஒரு பொருளாக இருக்கும். உக்ரகந்தா அப்படிங்கிறது ஓமத்துடைய பெயர். ஓமத்துடைய பத்து மருத்துவ குணங்களை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு ஓமத்தை பற்றி பேசணும்னா இன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் நம்ம பேசிட்டே இருக்கலாம். இருந்தாலும் முக்கியமான பத்து விஷயங்களை பற்றி மட்டும் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை ஆரோக்கியத்திற்காக நாம் பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு நமக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வகையான வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய உணவாக நாம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஓமம் முதலாவது, ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். வயிறு எரிச்சல், வயிறு உப்புசம், பசியின்மை, சீரணமின்மை, காலை உண்ட உணவு வயிற்றிலேயே தங்கி நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது, மலச்சிக்கல், வயிறு முழுவதும் வாய்வு நிறைந்து பானை போல வயிறு வீங்கி இருக்கிறது, மலம் கழித்தாலோ வயிற்றிலிருந்து வாயு பிரிந்தாலோ மட்டும்தான் வயிற்றில் லேசான தன்மை இருக்கு. இதெல்லாம் நடக்கும்போது எனக்கு மூச்சு விட முடியல, என்னால் கட்டில்ல இந்த பக்கம் அந்த பக்கம் கூட திரும்பி படுக்க முடியல, அந்த அளவுக்கு எனக்கு வயிறு பெரியதாக வீங்கி இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிரமம் இருக்கு இல்லையா? இதை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமம் தான். ஓம நீர் அப்படிங்கிறது அந்த காலத்தில் கோடை காலத்தில் நம்ம எல்லார் வீட்டிலேயும் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒன்று. ஓம தீநீர்னு ஒன்று இருக்கும். இன்னைக்கு கூட வயிற்றால போகக்கூடிய சிரமம் ஏற்பட்டாலோ வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்பட்டாலோ உடனே ஒரு மில்லி ஐந்து மில்லி எடுத்து வெந்நீரில் கலந்து கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா உடனே சரியாகி விடுவதை பார்க்க முடியும். ஓமத்தை ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு ஒரு தேநீர் போல கொதிக்க வைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிட்டாலே பசியின்மை, ருசியின்மை, சீரணமின்மை, வயிறு செரிமானம் சார்ந்த உபாதைகள், நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல், குடல் எரிச்சல், மலம் கழிக்கும் போது ஏற்படுகின்ற எரிச்சல் சார்ந்த சிரமங்கள் நம்மை விட்டு மாறிவிடுவதை பார்க்க முடியும். ஓமம் செரிமான மண்டலத்திற்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். இரண்டாவது, இன்றைக்கு நுரையீரல் நோய்கள், இன்றைக்கு ஆஸ்துமா நோய், குறிப்பாக ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய் ஏற்படும் போது நுரையீரலுக்கு மேலே இருக்கக்கூடிய தசைகள் சுரிந்து விருகுவதில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுவதை பார்க்க முடியும்.
என்ன செய்தாலுமே நுரையீரல் விரிய மாட்டேங்குது, என்ன செய்தாலுமே நுரையீரல் சுருங்க மாட்டேங்குது, நிறைய சிரமங்களால் அவதிப்பட வேண்டியிருக்குன்னு ஒரு சூழல் நமக்கு வருது இல்லையா? இந்த சூழலை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு நுரையீரல் நன்றாக விரிந்து காற்றை எடுத்து நன்றாக சுருங்கி உள்ளே இருக்கக்கூடிய காற்றை வெளியில் அனுப்புவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா ஓமம் தான். யாரெல்லாம் சமையல்ல ஓமத்தை சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். என்னெல்லாம் நம்ம உணவு முறைகளில் கவனத்தை எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொண்டாலும் கூட சில நேரங்களில் ஒவ்வாமை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறி இருக்கிறத பார்க்கணும். வீட்டில் செய்யக்கூடிய உணவுல ஒரு கட்டுப்பாடை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் வெளியிலிருந்து வாங்கக்கூடிய உணவுகள்ல அந்த கட்டுப்பாடை நம்ம எதிர்பார்க்க முடியுமானா கேள்விக்குறிதான் இல்லையா? அந்த மாதிரி ஏற்படுகின்ற சிரமங்களை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ஓமத்தை நம்ம சொல்ல முடியும். இந்த ஓமத்திலிருந்து எடுக்கக்கூடிய தீநீர் அல்லது தேநீரை காலை மாலை இரண்டு வேளை அப்படின்னு ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டாலே நுரையீரல் சுருங்கி விரிதலில் இருக்கக்கூடிய சிரமங்களும், நுரையீரல் சுருங்கி விரியும் போது இரண்டு அல்லை பகுதிகளில் ஏற்படுகின்ற வலிகளும் நமக்கு குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு நம் அனைவருக்குமே ஏற்படுகின்ற மற்றும் ஒரு மிக சிரமமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வலிகள் தான். கைகளில் ஏற்படுகின்ற வலி, கால்களில் ஏற்படுகின்ற வலி, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலி, நடக்க முடியாத அளவுக்கு நமக்கு ஏற்படுகின்ற நிறைய சிரமங்களை இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது ஓமத்தை ஒரு மூலிகை தீநீராக எடுத்துக்கொண்டாலே போதும். இன்றைக்கு எதுக்காக நம்ம காஃபி குடிக்கிறோம், எதுக்காக நம்ம டீ குடிக்கிறோம், இதெல்லாம் எதுக்காகனா உடலுக்கு ஒரு உற்சாகம் தருவதற்காகத்தான். வெறும் உற்சாகமாக மட்டும் இல்லாமல் உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை குறைத்து பித்தத்தை குறைத்து, வாத பித்தம் கபத்தெல்லாம் அடைபட்டு கொண்டிருக்கும் போது அந்த அடைப்பை எடுத்து வாதத்துடைய சீரான ஓட்டத்திற்கு உதவி செய்யக்கூடிய மிக அழகான அருமருந்து எதுனா ஓமம் தான். மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உணவாக பயன்படுத்தக்கூடியதுல சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடியதுல ஓமத்திற்கு இணையான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஓமத்தை ஒரு தீநீராக நாம் பருகி வரும்போது, தேநீராக நாம் பருகி வரும்போது நமக்கு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். நான்காவது, உடல் சுறுசுறுப்பு. நம்முடைய ஈரலுடைய செயல்பாட்டுக்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் உடல் சுறுசுறுப்புக்கும் மன சுறுசுறுப்புக்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. உடலுடைய ஆரோக்கியம் எப்பொழுதெல்லாம் பலவீனமாக மாறுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்ம உடல்ல நிறைய சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இப்ப வேலை செய்யணும்னு ஆசை இருக்கு, காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு நடைபயிற்சி செய்யணும்னு ஆசை இருக்கு. ஆனா காலையில ஆறு மணி வரும்போது இன்னும் அரை மணி நேரம் தூங்கலாமா, இன்னும் அரை மணி நேரம் தூங்கலாமாங்கிற சோம்பல் நம்ம அனைவரையும் தட்டி பார்க்கறத பார்க்கணும்.
இந்த சோம்பலற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வேணும்னா நிச்சயமாக நமக்கு உதவி செய்யக்கூடியது ஓமம் தான். ஓம தீநீர் அல்லது ஓம தேநீரை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது படிப்படியாக நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறுவது மட்டுமல்ல, ஈரல் சார்ந்த செரிமானம் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராகும் போது எனக்கு உடம்பே பாரமா இருக்கு, ஏன் உடம்பை தூக்கிட்டு நடக்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடிய சிரமங்கள் குறைந்து உடல் ஆரோக்கியப்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஐந்து, மலச்சிக்கல். மலச்சிக்கலை விட மோசமான நோய் எது தெரியுமா? மலம் வருவது போல உணர்வு இருக்கிறது, ஆனால் மலம் வெளிவருவதே கிடையாது, வெறும் காற்று மட்டும்தான் பிரிகிறது. இதுதான் இன்றைக்கு கடுமையான ஒரு சிரமம். வேலைக்கு போகக்கூடியவர்கள் காலையில் எழுந்த உடனேயே மலம் வருவது போல உணர்ச்சி ஏற்பட்டு நம்ம அங்கே போய் மலம் கழிக்க முயற்சி பண்ணும்போது மலம் போகாது, வெறும் காற்று தான் போகும். என்ன முக்கினாலும் ஒரு துளி கூட மலம் வெளியில வராது. சரின்னு வந்துட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்ப போகிற நேரத்தில் திரும்பவும் வயிறு கலக்கும், திரும்ப போனால் ஒரு கேஸ் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது வேலைக்கு போகலாமா வேணாமா, இல்லை வேலைக்கு போகிற வழியில் பிரயாண காலத்தில் அவசரமாக மலம் வந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சிரமங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதை பார்க்குறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஓமத்தை நம்ம சொல்ல முடியும். ஓம தேநீரை அல்லது தீநீரை காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அல்லது காலை வெறும் வயிற்றில் மட்டும் சாப்பிட்டாலே போதும். வாயிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய பித்தங்கள் ஜீரணமாக்கப்பட்டு குடலில் இருக்கக்கூடிய தடைகள் அடைப்புகள் நீக்கப்பட்டு அமர்ந்த உடனேயே உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு மலச்சிக்கலற்ற மலம் வருவது போல உணர்ச்சி ஏற்பட்டு வெளிவருகின்ற வாதம் சார்ந்த கேஸ் சார்ந்த பிரச்சனையை நீக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ஓம தீநீரை அல்லது ஓம தேநீரை நாம் பார்க்கலாம். ஆறாவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் நம்ம உடம்புல ஏற்படுவதற்கான காரணம் இன்சுலின் சுரக்கிறது, சுரக்காமல் போகிறது, உடல் அதை எடுத்துக்கொள்ள முடியாமல் போகிறதுன்னு ஆயிரம் சிரமங்களை நாம் சொன்னாலும் கூட இன்றைக்கு சர்க்கரை நோய் நம்ம உடம்புல ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் சரியான செரிமான மண்டலம் இல்லாததுதான். உடல் திசுக்களுடைய உருவாக்கம் அப்படிங்கிறது வெறும் சாப்பிடுகின்ற உணவு ஜீரணமாவதோடு நின்று போய்விடுவது கிடையாது. இன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவிலிருந்து முதல்ல ரசம்னு சொல்லக்கூடிய உடலில் செரிக்கக்கூடிய கிரகிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்படுகின்ற திசுக்கள் தான் முதல்ல உருவாகுது. அதிலிருந்து இரத்த அணுக்களும், அதிலிருந்து தசைகளும், அதிலிருந்து கொழுப்பும், அதிலிருந்து எலும்புகளும், அதிலிருந்து எலும்பு மஜ்ஜையும், கடைசியாக இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்தம், இவை அனைத்தையும் முடியும் போது உடலுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய புரதங்களும் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம உடம்புடைய இயக்கங்கள் இருக்கிறது. இந்த இயக்கங்கள் சீராக சீராக சீராகத்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இரண்டாம் நிலைமை அல்லது மூன்றாம் நிலைமை மாறுதல் ஏற்படும் போதே அந்த மாறுதல் முழுமை பெற்ற மாறுதல் அடையாமல் போகும்போது நமக்கு ஏற்படுகின்ற நோயாகத்தான் இன்றைக்கு சர்க்கரை நோயை பார்க்கிறோம். இதை மாற்றக்கூடிய சக்தி வந்து ஓமத்திற்கு உண்டு. இந்த ஓமத்தியின் தீநீரை நம்ம சாப்பிடும்போது பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஏழாவது குடல் புழுக்கள். இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குடல் புழுக்கள் இருக்கிறத பார்க்கணும். நிறைய ஆய்வறிக்கைகள் இன்னைக்கு ஒத்துக்கொள்ளுகிறது. மூளையில் ஏற்படுகின்ற நிறைய வகையான நோய்கள், மனிதனுடைய மகிழ்ச்சி, மகிழ்ச்சியற்ற தன்மை, மனிதனால் எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்ய முடிகிறது, சிந்திக்க முடிகிறது, இவை அனைத்துக்குமே மூல காரணம் எது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய பெருங்குடலிருந்து பெருங்குடல் செய்யக்கூடிய ஒரு வேலையாகத்தான் அதை பார்க்குறாங்க. நம்ம பெருங்குடல்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரிகள், கிருமிகள் இருக்கிறத பார்க்கணும். சிலது உடலுக்கு நல்லது செய்யக்கூடியதும் சிலது உடலுக்கு கெட்டது செய்யக்கூடியதுமாக இருக்கிறது. இதில் கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளுடைய அளவு அதிகமாகும் போது அவை சுரக்கின்ற அமிலங்கள் அப்படிங்கிறது நேரடியாகவே நம்முடைய இயக்கத்தை பாதித்து நிறைய சிரமங்களை உருவாக்குறத பார்க்கணும். அந்த மாதிரி ஏற்படுகின்ற நோயாகத்தான் இன்றைக்கு மூளை தேய்மான நோயின்னு சொல்லக்கூடிய நடுக்குவாத நோய், பார்க்கின்சன் நோயை இன்றைக்கு Ayurveda மருத்துவம் பார்க்கிறது. அதனாலதான் வாத நோயால் பாதிக்கப்படும் போது எனிமா தெரப்பி மிகப்பெரிய அளவில் முக்கியமான தெரப்பியாக கொடுக்கப்பட்டு பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளோடு சேர்ந்து நிறைய தேவையற்ற அந்த அமிலங்களும் நீக்கப்படும் போது நோயாளியுடைய உயர் உடல் ஆரோக்கியம் அடைகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற புழு பூச்சிகள் அனைத்தையும் வெளியேற்றி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை ஆரோக்கியமான செரிமான ஒரு அமைப்புக்கு உடலுக்கு இந்த ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. நம்மெல்லாம் என்ன பண்ணலாம்னா மதிய சாப்பாடு சாப்பிடும்போது சூடான சாதத்துல ஒரு கரண்டி ஓமம், அதாவது மூன்று கிராம் அளவுக்கு ஓமப்பொடியை இட்டு அதுல ஒரு துளி நெய் குத்தி நன்றாக கலந்து அதை முதல்ல சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நம்ம சாப்பிடுகின்ற உணவை சாப்பிட ஆரம்பிக்கும் போது வயிறு சார்ந்த செரிமானம் சார்ந்த நோய்களோ சர்க்கரை நோயோ கூட ஏற்படாமல் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் மிக அழகாக உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்க முடியும். நிறைய குழந்தைகள் என்னிடத்தில் சிகிச்சைக்கு வரும்போது அவர்களுக்கு இந்த ஒரு பழக்கத்தை ஒரு மண்டலம் செய்யும் போது நிறைய பெற்றோர்கள் என்னிடத்தில் பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம், சார் இதை நாங்கள் கொடுத்த ஆரம்பிச்ச உடனே டெய்லி மோஷன்ல வெள்ளை வெள்ளையா பூச்சிகள் போறதை பார்த்தோம் சார், நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு உடம்பு கிளியர் ஆகிறதுக்கு, கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டாங்க. இன்னும் கண்டினியூ பண்ணுங்க, நூறு நாட்கள் இரண்டு மண்டலங்கள் தாராளமாக ரெண்டு கிராம் ஓமச்சூரணத்தை ஐந்து மில்லி நெய் கலந்து மதிய உணவோடு கலந்து சூடாக சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா வகையான புழுக்களும் பூச்சிகளும் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். எட்டாவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு பார்த்தோம்னா பெண்களுடைய சூதக வாயுன்னு சொல்லுவோம். மாதவிலக்கு காலங்களில் அடிவயிறு தொப்புள் கொடியிலிருந்து அவர்களுடைய பிறப்புறுப்பு வரை இருக்கக்கூடிய மொத்த இடமும் ஏதோ ஒரு சுண்டி இழுத்தது போல, ஒரு கயிறை போட்டு இழுத்து கட்டி வைத்தது போல ஏற்படுகின்ற வலி.
திரும்ப திரும்ப இந்த வலிகள் ஏற்படும் போது மருந்துகள், மாத்திரைகள், ஊசிகள்னு ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்குக்கு ஓடி ஓடி சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை. முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வயது ஆகும்போது நிறைய மருத்துவர்கள் அந்த நோயாளிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, ஏன் இவ்வளோ மாதம் மாதம் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு தான் ரெண்டு குழந்தை இருக்குல்ல, இந்த கர்ப்பப்பையை எடுத்துருங்கன்னு சொல்றதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் அவர்களுடைய ஒரு வேலையை கூட செய்ய முடியாமல் சிரமப்படுத்துகின்ற மோசமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா சூதக வாயு தான். இந்த சூதக வாயுவை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இந்த ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். மாதவிலக்கு காலங்கள்ல காலை எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் ஒரு தேக்கரண்டி ஓமத்தை எடுத்து அது கூட ஒரு தேக்கரண்டி நெய், ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து நன்றாக கலந்து காலை வெறும் வயிற்றில் மட்டும் இந்த அஞ்சு நாளை கொடுத்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே அது சென்ற உடனேயே உள்ளே இருக்கக்கூடிய வாதத்தை கலைத்து வெளியில் அனுப்பி இறுக்கமான சூழலோ ரொம்ப கட்டுப்பாடான சூழலோ இல்லாமல் உடலை ஆரோக்கியப்படுத்துவதை நம்ம பார்க்க முடியும். ஒன்பது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு குழந்தையின்மைக்கு ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். ஓமத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு டிஸ்டிலேஷன், ஓம திராவகம்னு சொல்லுவாங்க. இந்த ஓம திராவகத்துடைய முக்கியமான ஒரு பொருளாக எது இருக்கு தெரியுமா? இன்றைக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த கசடுகளும் கருப்பையில் இருக்கக்கூடிய கிருமிகளும் தொற்றுக்களும் நீக்குவதற்கு ஓம திராவகம் ஒரு மிகச்சிறந்த பொருள். பொதுவாக ஓம திராவகத்தை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, வயிற்றுப்போக்கு, காலரா மாதிரி இருக்கக்கூடிய சிரமங்கள், வாந்தியும் இருக்கு பேதியும் இருக்குன்னு இருக்கக்கூடிய சிரமங்கள், பசியின்மை இருக்கு, சாப்பாடை பார்த்தாலே உமட்டலாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது தான் ஓம திராவகத்தை உபயோகப்படுத்துவாங்க. ஆனா அர்க்க பிரகாசம்ங்கிற ஒரு புத்தகம், மிக அழகான ஒரு புத்தகம், ராவணன் எழுதிய புத்தகம். இந்த உலகத்திலேயே முதல் முறையாக டிஸ்டிலேஷன் சொல்லக்கூடிய ஒரு மூலிகையிலிருந்து கெடாத மூலிகை திரவங்களை, அந்த சத்துக்களை எடுத்து நீண்ட காலம் அதை வைத்து தேவையான நேர நேரத்தில் நிறைய பேருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் கொடுக்கணும், லட்சம் பேருக்கு ஒரே நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது குறைந்த அளவு ஆனால் நீண்ட காலத்திற்கு உபயோகப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களை சொல்லி கொடுத்த ஒரு முறைதான் அர்க்கம்னு சொல்லுவாங்க, டிஸ்டில்டு லிக்விடுன்னு சொல்லுவாங்க. இந்த அர்க்கத்தை அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது வயிறு சார்ந்த உபாதைகள் சரியாவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கருப்பை சுத்தமாய் குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய மருந்தாக இந்த அர்க்கம் இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு டாக்குமெண்டட் எவிடன்ஸ் அவைலபிளாக இருக்கிறத பார்க்குறோம். யாருக்கெல்லாம் பெண்களுக்கு கருப்பை வீக்க நோய் இருக்கு, இதனால அதிக உதிரப்போக்கு ஏற்படுது, கருப்பை சார்ந்த சிரமங்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம்னா ஓமத்தை தினசரி சாப்பிட்டாலே போதும். கடைசியாக காயக்கல்பம்.
இன்றைக்கு நம் அனைவருடைய குறிக்கோள் என்ன? மருந்தற்ற, நோயற்ற, இளமையான, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை தான். செரிமான மண்டலம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கோ நம்மளும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். செரிமான மண்டலத்தில் எந்த அளவுக்கு சிரமங்கள், உடல் கழிவுகள் உடல்ல தேங்க ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு நாம் சிரமப்பட வேண்டியதுதான் இருக்கும். அது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து எதுனா ஓமம் தான். இன்றைக்கு யாருக்கெல்லாம் ஆரோக்கியமான வாழ்க்கை வேணுமோ அவங்க நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. மதிய உணவு சாப்பிடும்போது மூன்று கிராம் ஓமசூரணத்தை எடுத்து மூன்று கிராம் நெய் இட்டு சாப்பாடுல இட்டு நன்றாக பிணைந்து அதை சாப்பிடுங்க. சாப்பிட்ட உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய முதல் ஒரு வாரத்துக்கு நிறைய கேஸ் போயிட்டே இருக்கும். வயிற்றிலிருந்து கலர் கலராக மோஷன் போகும். வயிற்றிலிருந்து புழுக்களும் பூச்சிகளும் வெளியில போவதை நம்ம பார்க்க முடியும். லேசான ஆசனவாய் அரிப்புகள் கூட இருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஆனா ஒரு முறை உடல்ல இருக்கக்கூடிய பித்தம், வாதம் இதை ரெண்டத்தையும் அடைத்து வைத்திருக்கக்கூடிய கபத்தால் ஏற்படுகின்ற அடைப்புகள் சீராகும் போது வாயிலிருந்து ஆசனவாய் வரை அழகான ஒரு ஓட்டை இருக்கக்கூடிய குழாயாக அது மாறும்போது, ஜீரண மண்டலம் நன்றாக நூறு சதவீதம் வேலை பார்க்கும்போது உடல்ல நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பே நமக்கு இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியும். காயகல்ப மருந்தாக இந்த ஓமத்தை நம்ம பயன்படுத்தலாம். வீட்டு சமையலறையில ஏதோ ஒரு உணவுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு உணவு தான் ஓமம். ஆனால் இன்றைக்கு ஜீரண மண்டலம் சார்ந்த நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஓமம் மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சாம்பார் பொடி அரைச்சாலும், ரசம் சார்ந்த உணவுகள் சேர்த்தாலும், அசைவ உணவுகளோ சைவ உணவுகளோ அதுல ரெண்டு சிட்டிகை ஓமத்தை சேர்க்கறதுக்கு தவிர்க்க அதை மறக்காதீங்க. அதே போல நான் சொன்ன மாதிரி ஓம தீநீராகவோ அல்லது ஓமத்தை உணவுல ஒரு கரண்டி நெய் போட்டு கலந்து முதல் உணவாக சாப்பிடுகின்ற பழக்கத்தையோ ஒரு நூறு நாட்கள் நீங்க வச்சு பாருங்க. ஒரு நூறு நாட்களுக்கு பிறகு ஓமத்தை உணவில் சேர்த்த பிறகு உங்க உடலில் தெரிந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், வலி சார்ந்த மாற்றங்களோ செரிமானம் சார்ந்த மாற்றங்களோ எதாக இருந்தாலுமே எப்படி இருக்கு, என்ன மாற்றங்கள் தெரியுது, இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்ல என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமாங்கிறத பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruju Dr. Gowthaman. நன்றி, வணக்கம்.